வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வண்டிக்கு தேவையான பொருளை பார்க்க போகிறோம். அது இருக்குது நான் முக்கியமான பொருள், நமக்கு தேவையான பொருள் பேட்ரி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பேட்ரி கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, சைஸ் எப்படி இருக்குது, எந்த மாதிரி ஒர்க் பண்ணுது, வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் நம்ம இதெல்லாம் பார்க்க போகிறோம் மக்களே. சரிங்களா? பேட்ரி பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. அதை பாட்டி சின்ன பேட்டரிலாம் கிடையாது, இருக்குது முரட்டுத்தனமாக இருக்குது, பெரிய பேட்ரி. கம்பெனிக்காரங்க வந்து நல்லா தரமாக தான் போட்டு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போமா மக்களே, வாங்க போகலாம். சாவியை பார்த்தீங்கன்னா அந்த சைடில் போட்டு நம்ம லாக்கு எடுக்கிறோம் நம்ம. சரிங்களா? இது அப்படியே மூவ் பண்ணி எடுத்துட்டோம்னா வந்துடும் வெளியில். ரைட், நல்லா தனிமமாக கொடுத்துருக்காங்க, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. சைடில் வச்சுக்கலாம். இது எதுக்காகும் பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நான் இந்த பார்த்தீங்கன்னா அப்படியே இது வந்து ரொம்ப அது மேலேயும் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பேட்ரி தான் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு எடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு வயர் கிட்டு எல்லாமே உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதான் சென்சாருங்க, ஃபுல் சென்சார் இதுதான் அடங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னா வயர் எக்கச்சக்கமாக இருக்கும். இதில் இந்த கண்ட்ரோல் தான் வெளியில் எல்லாத்துக்கும் சப்ளை ஆகுது. இந்த பேட்டரியிலேருந்து வெளியே சப்ளை ஆகுது இந்த ஒன்று தாங்க. இதை எப்படி ரிமூவ் பண்ணுறோம்னா, இந்த ஒயிட் கலர் இருக்கா, ஒயிட் கலர் இருக்கா, இந்த ஒயிட்டை தான் நம்ம ரிமூவ் பண்ணணும். சரிங்களா? எப்படி பண்ணணும்னு பார்க்குறேன், அதேமாதிரி நீங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? தெளிவாக பார்த்துக்குங்க மக்களே, இது பார்த்து எடுக்கணும். சரிங்களா? இதை நல்லா தெரியுதான்னு தெரியல. இதை இந்த பக்கம் இந்த சைடு பிடிச்சிட்டு ஒரு இழு இழுத்தீங்கன்னா வந்துடும். சரிங்களா? அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்துடணும். சரிங்களா? இது பேட்டரி நம்ம வெளியே இப்போ எடுக்க போகிறோம். சரிங்களா? இங்கேருந்து எட்டி பார்க்கப்போ எடுக்கணும். ஏன்னா இது இந்த சைடு பார்த்திங்கன்னா ஊசி மாதிரி கூர்மையாக இருக்குது, கையை அப்படியே கிழிச்சு விட்ரும். சரிங்களா? வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான், நல்ல வெயிட்டாக கொடுத்துருக்காங்க. சரி, வெயிட்டாக இருக்குங்க. சரிங்களா? இங்கிட்ட ஒரு கைப்பிடி இருக்கும், இங்கிட்ட ஒரு கைப்பிடி, மொத்தம் ரெண்டு கைப்பிடி இருக்கு. மொத்தம் ரெண்டு கைப்பிடி இருக்குது மக்களே.
இதுதாங்க மக்களே நம்ம எலக்ட்ரிக் பைக்கில் பேட்ரி. நான் சரி வெயிட்டாக இருக்குது மக்களே, நல்ல வெயிட்டாக கொடுத்துருக்காங்க. தூக்க முடியல, ஒரு ஆளாக தூக்க முடியல. இது எது இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பார்த்துங்க. இது வார்னிங் கார்டு, சரிங்களா? அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து voltage, capacity, maximum charges, maximum TSG, கீழே வந்து கோட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம யூடியூப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சார்ஜ் இருக்குது, எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும், எல்லாமே இதில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கலாமா? நான் இன்னும் ஸ்கேன் பண்ணி பார்க்கல, சரிங்களா? இதை தாங்க கம்பெனி, இந்த பேட்டரியோட தயார் பண்ணுற கம்பெனி. நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஏதோ கொடுத்துருக்காங்களே, காருக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க போல். இதெல்லாம் நல்லா லைட்டாக கிழிஞ்சு வச்சு, எதுக்குன்னா சொல்கிறேன் உங்களுக்கு. இந்தாங்க இதை லைனுங்க, இதுதான் லைனு. இந்த பேட்டரியிலேருந்து லைனு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிட்ட ஒரு கைப்பிடி, இங்கிட்ட ஒரு கைப்பிடி, மொத்தம் 2 கைப்பிடி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பேட்டரி நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இதை வந்து நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்கு. இந்த ஒரு பேட்டரி நம்மளுக்காக ஸ்பெஷலாக தயார் பண்ணி கொடுத்துருக்காங்களா. ஃபஸ்ட்டு டைம் எலக்ட்ரிக் பைக் எடுத்ததில் நம்மளுக்கு தான் இதை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ அப்படி கீழே வாங்க, கீழே கண்ட்ரோலை பார்ப்போம். கீழே கண்ட்ரோல் மக்களே, இந்த உங்களுக்கு லைனு காமிச்சல, இதுதான் அந்த லைன் கொடுக்குறது. இந்த கண்ட்ரோலும் எல்லாமே உங்களுக்கு சென்ஸ் வயருக்கு கண்ட்ரோலு. கீழே வந்து கீழே ஒரு பேட்ரி மாதிரி இருக்கா, பேட்ரியா என்ன கண்ட்ரோலாக என்னன்னு தெரியல எனக்கு, கரெக்டாக எனக்கு தெரியல. ஆனால் இதுதான் கண்ட்ரோலு. நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இதுக்கு முன்னாடி, ஃப்ரெண்டுக்கு இப்போக்கு வந்து ஆயில் இல்லாமல் ஓடி டேமேஜ் ஆயிடுச்சுன்னு. அந்த மோட்டரும் இந்த தான், இந்த ரெண்டுமே அடி போச்சு. முக்கியமாக அந்த ரெண்டு பொருள் தானே. வயரு கிட்டிங் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. உள்ளே எந்த ஒரு தண்ணி போகாத அளவுக்கு கண்ட்ரோலில் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது ஒரு லாக்கு. மேலே ஒரு டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களே, இதுதான் கிழிக்கிறது, சரிங்களா? கீழே வந்து இந்த மேட்டு கீழே வந்து ஒரு டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு இந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காகனா வண்டி மேக்ஸிமம் போகாது. பாருங்கள், தண்ணி இறங்கி இருக்கு மக்களே, லைட்டாக தண்ணி இறங்கியிருக்கு. இதுக்கு ஏதோ ஒரு வழியை பார்க்கணும், இல்லாட்டினா பேட்ரி இதாயிரும். தண்ணி லைட்டாக இறங்கியிருக்கு. அதுக்கு ஒரு மூடிக்கு ஒரு கவர் போடணும்.
ஏன்னா தண்ணி பிடிச்சுன்னா எத்து போகும் எல்லாமே. சரிங்களா? அப்பப்போ செக் பண்ணிக்கிறதுக்கு இருக்குது நம்மளுக்கு நல்லது. ரைட் மக்களே, பேட்டரி தூக்கி உள்ளே வச்சுருமா? ஏன்னா கீழே வந்து நல்லா வெயிட்டான பொருள், டேமேஜ் ஆகக்கூடாது. நல்லா இதை நல்லா பச்சு விட்டுருக்கணும். சரிங்களா? வயர் எல்லாம் கிட்ட உள்ள தள்ளி வச்சுட்டு பேட்டரி தூக்கி வைக்கணும். ஏன்னா வெயிட்டு நான் சரி வெயிட்டாக இருக்கிற இந்த பேட்டரி தூக்கணும்னா 2 பேர் வேணும், அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்து பேட்டரி தூக்கும் போது உள்ளே வைக்கிறோம் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சாக்கடை இருக்குன்னா கையை அப்படி கிழிச்சு விட்டுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டேமேஜ் ஆகி போகும். நான் வெயிட்டான பொருள், அது இல்லாமல் வெயிட் சரி வெயிட்டானது, பார்த்து தான் வைக்கணும். சரிங்களா? லாக் எடுத்துடணும், தூக்கி உள்ளே வைக்கணும். அவ்வளோதான், அவ்வளோதான். அப்படி புஷ் பண்ணி உள்ளே தள்ளிடணும். உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி லாக் பண்ணி எடுத்து வைக்கணும் மக்களே. இந்த லாக்கு சொல்லியிருந்தோன்னா லாக் வந்து கரெக்டாக போடணும். சரிங்களா? இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி எடுத்து ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படி காமிக்குது ரெண்டுமே. ஓகே, இப்போ மாட்டினா உங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்கும், கீக்கின்னு. அவ்வளோ வேலை முடிஞ்சிருச்சு. உள்ளே வச்சு லாக் பண்ணுறது வேலை. இது உள்ளே தள்ள தள்ளிடணும். சரிங்களா? ஓகே, எல்லாம் செட் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு மேலே என்ன வைக்கிறோம்னா இந்த மாதிரி பவுச் வச்சு டேமேஜ் ஆகாத வைக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி வைக்கணும். ஏன்னா பேட்டரி வந்து ஆடக்கூடாது. ஆடுச்சுன்னா டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். எப்படி எல்லா பக்கம் லாக் பண்ணிடணும். சரிங்களா மக்களே? ஓகே, இது இப்படி வச்சுவிட்டு ஓகே, இப்போ மேலே வச்சு லாக் பண்ணிடணும். அவ்வளோதான்.
நாலு சைடு அப்படியே வச்சிடணும். இது மேலே அப்படியே வச்சிடணும். ஓகே, சரிங்களா? இது டோட்டலாக எல்லாத்தையும் டோட்டலாக முடிச்சு விட்டு இந்த இரும்பு லாடு வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிடணும். சரிங்களா? கொஞ்சம் லாக் ஆகாது, கொஞ்சம் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு மாட்டினா ஓகே, ஃபினிஷிங் முடிஞ்சது. ஓகே மக்களே, டோட்டல் இது முடிச்சிட்டோம். நம்ம என்னன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் கிடைக்கும். இந்த கேப்புக்கு வந்து எப்பயுமே எல்லா வண்டிக்கும் இருக்குது. என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டேப்பு எடுத்து இந்த பக்கம் லாக் பண்ணிக்கிறேன். ஏன்னா தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா உள்ளே துரு பிடிக்கும், இத்து போகும். அதேமாதிரி பேட்ரி கொஞ்சம் லைக் வீக்காக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இது கொஞ்சம் பார்த்துட்டு இது மட்டும் கவர் பண்ணுங்கள். இந்த இடத்துல தண்ணி போக வாய்ப்பு இல்லை, இந்த தண்ணி போகாது, இந்த இடத்துல மட்டும் தான் போகும். கொஞ்சம் பார்த்துக்குங்க. சரிங்களா?